எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பவர்ஃபுல் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் பார்க்க போகிறோம். இது பௌர்ணமி மேனிஃபெஸ்டேஷன் இல்லை மூன் மேனிஃபெஸ்டேஷன் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இது எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நாளைக்கு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஒரு கப் ஆஃப் வாட்டர் மட்டும், ஒரு கிளாஸில் தண்ணி மட்டும், கிளாஸ் என்ன கிளாஸாக வேணால் இருக்கலாம், கிளாஸில் தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு அமைதியான இடத்துல ஃபஸ்ட்டு உட்காருங்க. உங்களால் மொட்டை மாடியில் நிலவை பார்த்த மாதிரி உட்கார முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணலாம். இல்லை பால்கனியில் ஜன்னலை திறந்து வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். ஜன்னலை திறந்து வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. நீங்கள் அமைதியாக ஒரு கிளாஸ் ஆஃப் தண்ணி எடுத்துகிட்டு அமைதியாக உட்காருங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் கண்டது பாசிட்டிவாக தான் பேசணும், நெகட்டிவாக இருக்கக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த மெத்தடில் உங்களுக்கு என்ன தோணுதோ, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, மனசு பாரமாக இருக்கா, உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, இல்லை எந்த விஷயத்தை நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதை அப்படியே அந்த நிலவுக்கிட்ட சொல்லுங்கள். ரூம்குள்ளே வீட்டில் இருந்து பண்ணுறவங்க நிலவு உங்கள் முன்னாடி இருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படியே சொல்லுங்கள். இது ஏன் நம்ம ஸ்பெஷலாக பௌர்ணமிலலாம் பண்ணுறோன்னா, அந்த நிலவுலேருந்து ஒரு எனர்ஜி நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்கும். அந்த ஒரு எனர்ஜி அலைன் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த டைமில் நம்ம பண்ணோன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும்னு சொல்கிறது. இப்போ நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் எடுத்துக்கிட்டாலே ஒரு வைப்ரேஷன் கொடுக்கணும், ஒரு எனர்ஜி ஃபீல் கொடுக்கணும். அந்த எனர்ஜி இன்னைக்கு அதிகமாக இருக்கும். ஸோ நிலவுக்கிட்ட நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். கிளாஸ் எடுத்துகிட்டு அமைதியாக உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் சொல்லுங்கள். நடந்த மாதிரி சொல்லலாம், இல்லை எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லலாம், இல்லை எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு என்ன தேவைன்னே தெரிலனா எனக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷனாக நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு உங்களுக்கு தோன்றதை மனசு விட்டு, பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் இல்லை, உங்களுக்கு தோன்றதை உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி நீங்கள் அதுக்கிட்ட சொல்லுங்கள். சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லை விஷுவல் பண்ண முடியும் அப்படின்னா, இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ அதை விஷுவல் பண்ண முடிஞ்சவங்க விஷுவல் பண்ணுங்கள்.
என்னால்.
இல்லை எனக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க அதை எழுதுங்க. எழுதி அதை அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பண்ணுங்க. எனக்கு கற்பனை நல்லா வரும் அப்படிங்கிறவங்க கற்பனை பண்ணுங்க. எனக்கு எழுதுறதான் சிஸ்டர் பிடிக்கும்னா எழுதுங்க. இல்லை எனக்கு வாய் விட்டு எனக்கு மனசார சொல்லணும் அப்படின்னா மனசார சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க, சரியா? நோ பாசிட்டிவ் நெகட்டிவ் இதில் முடிஞ்சிட்டு அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு டீப்பாக 3 ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணுங்க. நல்லா மூச்சை மூக்குலேருந்து எடுத்து இழுத்து வாய் வழியாக வெளியில் விடணும். அதை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு பாசிட்டிவாக நான் ரொம்ப மன அமைதியாக இருக்கேன், நான் என்ன கேட்டேனோ அது எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு ஒரு நடந்த ஃபீலில், இல்லைன்னா நான் ரொம்ப மன அமைதியாக தெளிவாக இருக்கேன் அப்படின்னு உங்களோட ப்ராப்ளம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதை அப்படியே நீங்கள் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ரிலாக்ஸ் ஆகிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு உங்களால் நிலவு பார்க்க முடிஞ்சதுன்னா நீங்கள் பார்க்கலாம், இல்லை பால்கனிலேருந்து பார்க்கலாம், இல்லை நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம், சம்திங் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸாக அதோடு அதை விட்டுருங்க.
இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்குள்ளே இவ்வளோ நாளாக தேங்கிட்டு இருக்க பிளாக்கேஜ் ஃபுல்லாக அந்த நிலவு ஒளியில் அப்படியே அது டெஸ்ட்ராய் ஆகும். அதனால தான் நம்ம நெகட்டிவாக பேசணும், நெகட்டிவ் பாசிட்டிவ் எதுவும் இல்லாமல் உங்கள் மனசில் இருக்கிறத அப்படியே நீங்கள் ஓப்பனாக பேசும்போது அந்த நிலவு, அந்த எனர்ஜி, உங்களோட பிளாக்கேஜ், உங்களுக்குள்ளே இருக்க அழுத்தம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அப்படியே டெஸ்ட்ராய் பண்ணிடும். உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால தான். ஸோ இப்போது நீங்கள் நல்லா ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அடுத்து தண்ணி குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிட்டு அந்த நிலவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண, ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ண போகிறீங்க. கற்பனை உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பேச போகிறீங்க, அவ்வளோதான். நம்ம எவ்வளோ நேரம் ஸ்க்ரோல் பண்ணுறோம், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வெட்டியாக பேசுகிறோம், அதை இந்த நிலவு கிட்ட பண்ண போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை கவுன்சிலிங் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கவுன்சிலிங் வந்து ஃப்ரீ தான். Thank you, thank you, thank you universe.